மலையம்பாளையம் வாக்குச்சாவடியில் தனது வாக்கை செலுத்திய பல்லடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர். இன்று நாடாளுமன்ற தேர்தல் தமிழகம் முழுவதும் காலை ஏழு மணி முதல் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் நானூற்று பதினேழு வாக்குச்சாவடி மையங்கள் திறக்கப்பட்டுள்ளது. காலை முதலே பொதுமக்கள் ஆர்வத்துடன் வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். மேலும் பல்லடம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சோமசுந்தரம் கணபதிபாளையம் ஊராட்சிக்குட்பட்ட மலையம்பாளையத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வரிசையில் நின்று தனது வாக்கை பதிவு செய்தார்.
அறுபத்தி ஒன்று. ஒரு லேடி வாங்க. நெக்ஸ்ட் ஒரு லேடி வாங்க.
தலைவர் பாருங்க. எடுத்தாச்சு. வாங்க.